அனைவருக்கும் காலை வணக்கம்ப்பா. அம்மாவோட காலை டிஃபன் இட்லி, சட்னி, சாம்பார், இட்லி பொடி. இன்றைக்கி புளி சட்னி அரைக்கல, அதனால் இட்லி பொடி வச்சுட்டேன். ஃப்ரெஷ் இட்லி பொடி நல்லெண்ணெயோட. ஏதோ ஒரு சட்னி அரைச்சிக்கிட்டே இருக்கணும். புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுப்பா. கடைக்கு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம். இதெல்லாம் கிராமம் மாதிரி தானே உங்களுக்கு. அவ்வளோவா வியாபாரம் ஆகிறதில்ல. இருந்தாலும் இந்த சைடு கடை இல்லை அப்படிங்கிறக்காக வேண்டி ஆரம்பித்து வச்சுருக்கேன். புளி சாதம் நடக்கலை பருப்பெல்லாம் போட்டு கோவில் புளியோதரையாட்டம் மல்லி, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் அரைச்சி பொடி போட்டிருக்கேன். இப்போ தான் கிளறி மூடி வச்சுருக்கிறேன். இது வந்து புளி சாப்பாடுமே இந்த பிரியாணி ஆட்டம் கொஞ்சம் நேரம் கிளறினதுக்கப்புறம் மூடி வச்சோம்னாத்தான், தம் போட்ட மாதிரி போட்டு மூடி வச்சோம்னாத்தான் சூப்பர் டேஸ்ட் வரும். கிளறினோன்னே சாப்பிட்டா புளி சாப்பாடு வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். புளி நல்லா ஊறி உள்ளேயே இருந்தால் தான் டேஸ்ட்டு வரும். தக்காளி சாப்பாடுக்கு செஞ்ச சாப்பாடு வச்சுட்டு நம்ம பசி வேறு என்னென்னே தெரியல, நைட்டு சாப்பிடல. பஞ்சாட்ட இட்லி, தேங்காய் சட்னி, இட்லி பொடியும் போட்டு சந்தான ஜோக்கில் சொல்லுவான்ல, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, தலையில் வைக்கிறதா இலையில வைக்கிறதா அப்படின்னு. அது மாதிரி இட்லி சாப்பிட்டுட்டு தயிர் சோறு ரெடி பண்ணியாச்சு. மறுபடியும் இது வந்து புளி சாப்பாடு, இது வந்து தக்காளி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா. ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு வேலை தான், பயங்கரமான வேலை சொல்லியிருக்கிறேன். பாத்திரம் விளக்குறத என்னாலையும் முடியறதே இல்லை. வேறு எல்லாம் எடுத்து போட்டிருக்கு, இன்னும் உள்ளே இருக்குது. அப்புறமா ஒரு டீ போட்டுட்டு வந்து விளைக்கலாம் அப்படின்னு ஒரு எனர்ஜி லெவல் 11 மணிக்கு டீ, வர டீ. அப்புறம் நாளைக்கு சாயங்காலம், நாளைக்கு காலையில் தான் ஒரு காஃபி குடிப்பேன். அது குடிச்சிட்டு விளக்கலாம். பாய்.